நம்ம வீடு எப்படி வச்சிருக்கணும் அப்படின்னா, வீடு எப்பவுமே சுத்தமா இருக்கணும், வீடு நறுமணமா இருக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்ம பார்க்கும்போது வயது அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. பரம்பரை வீட்டுல இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு நல்லது ஏற்படுத்தியிருக்கும். சூழல், ஏற்ற நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த மாதிரி விஷயம். ஓம் நமச்சிவாய நம, ஓம் நமோ நாராயணாய நம, ஓம் பிரம்மாவே நம. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னாக்க வாஸ்து. வாஸ்து அப்படின்னாக்க ஒரு வீடு எப்படி அமையணுங்கிற சில வழிமுறைகள் இருக்கு. வாஸ்து குறைபாடு ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு வாஸ்து தோஷம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கு. இந்த வாஸ்து குறைபாடும் வாஸ்து தோஷத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னாக்க, ஒருவருக்கு இயற்கையாகவே பிறக்கும் பொழுது அவருடைய ஜாதகத்தில் 4ஆம் இடம் 4ஆம் அதிபதி இருவரும் நன்றாக அமையும் பொழுது அவர்களுக்கு நல்ல ஒரு மனை அமைஞ்சிரும், வீடு அமைஞ்சிரும். அவங்களுக்கு வாஸ்து குறைபாடு இல்லாத வீடு, வாஸ்து தோஷம் இல்லாத வீடு அமைஞ்சிரும். இல்ல அப்படின்னா அவர்களுக்கு ஏற்கனவே 4ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு பிறப்பு ஜாதகத்துல அப்படின்னா அவங்களுக்கு வாஸ்து தோஷம் உள்ள வீடு, வாஸ்து குறைபாடு உள்ள வீடு தான் அமையும். இந்த வாஸ்து குறைபாடு அப்படின்னாக்க ஒரு வீட்டுல அமைய வேண்டிய கிச்சன், பெட்ரூம், ஒரு பாத்ரூம், மாடிப்படி போன்றவை மாறி மாறி அமைகிறது. இது வந்து வாஸ்து குறைபாடுன்னு சொல்லலாம். வாஸ்து தோஷம் அப்படின்னா ஒரு வீட்டுல அந்த மனை, இந்த பூமியில இடத்திலேயே வந்து சில தோஷங்கள் இருக்கும். இந்த தோஷங்களை வந்து நம்ம சரி செய்யறது அப்படின்னா 100% கொஞ்சம் கடினமான விஷயம்தான். ஆனா வாஸ்து குறைபாடை நம்ம ஈஸியா கொஞ்சம் சரி செஞ்சிடலாம். அதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னா, பொதுவா ஒரு வீட்டுல வந்து எப்பவுமே வந்து வீடு சுத்தமா இருக்கிறது, வீட்டுல வந்து எதிர்மறையான வார்த்தைகள் பேசாம இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயங்களை ஏற்படுத்தும். சில பேர் வீட்டுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க, ஒரு பக்கம் சாமி பாட்டை போட்டுட்டு இன்னொரு பக்கம் வந்து கதை அடிச்சுட்டு பேசிக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை பேசிக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வாஸ்து குறைபாடு, வாஸ்து தோஷத்தை அதிகப்படுத்தக்கூடிய செயல்களாக அமையும். ஒரு வீட்டுல வந்து இப்ப வாஸ்து குறைபாடு இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுல உள்ளவங்களுடைய வார்த்தைகளே எப்படி இருக்கும் அப்படின்னா எதிர்மறையான வார்த்தைகளாக தான் இருக்கும். எப்பவுமே ஒரு நெகட்டிவா பேசுறது, ஒரு செயல்பாடு செய்ய முடியாது, பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. சிலர் இன்னும் என்ன சொல்லுவாங்க, நான் நல்லா தான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீணா போயிடக்கூடாது, நம்ம தோத்துடக்கூடாது, நம்ம இழந்துடக்கூடாது அப்படின்னு பேசுவாங்க. அந்த வார்த்தையிலேயே அவங்களுக்கு எதிர்மறையா தான் போய் முடியும். அதாவது என்னால முடியும், என்னால செய்ய முடியும், நான் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்னு தான் பேசணுமே தவிர நம்ம வீணா போயிடக்கூடாது, நம்ம தோத்துடக்கூடாது, நம்ம இழந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசக்கூடாது. வாஸ்து குறைபாடு உள்ள ஒரு வீட்டுல நீங்க ஒரு நல்ல வார்த்தை பேசுனீங்க அப்படின்னா அதனுடைய மடங்கு ஒரு மடங்காதான் இருக்கும். ஆனா வாஸ்து குறைபாடு உள்ள ஒரு வீட்டுல அசுப வார்த்தைகள் பேசுனீங்கன்னா அதனுடைய மடங்கு பல மடங்காக பெருகும்.
அப்போ இந்த வீட்டை வந்து நம்ம எப்படி சரி செய்யலாம் அப்படின்னா அந்த வீட்டுக்குரிய பரிகாரம் வந்து நம்ம செய்யணும். இந்த பரிகாரம் என்ன அப்படின்னாக்க அந்த வீடு யாரு பேர்ல இருக்கோ அதுதான் ரொம்ப முக்கியம். சிலர் மனைவி பேர்ல வீட்டை வச்சுட்டு பரிகாரம் கேட்பாங்க, மகன் பேர்ல வச்சுட்டு கேட்பாங்க, அப்பா பேர்ல வச்சுட்டு கேட்பாங்க. அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அப்போ யார் பேர்ல இருக்கோ அவர்களுடைய ஜாதகத்தையும் அவர்கள் துணை கணவனுடைய ஜாதகத்தையோ மனைவியுடைய ஜாதகத்தையோ வச்சு நம்ம பார்க்கும்போதுதான் நமக்கு அந்த பலன் நம்ம கரெக்டா சொல்ல முடியும், பரிகாரமும் நல்லா சொல்ல முடியும். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு. என்ன செய்யலாம் அப்படின்னாக்க, இந்த பரிகாரம் வீடு அப்படின்னாலே நமக்கு பஞ்சபூதத்துல நிலத்தை சம்பந்தப்பட்டு வருது. இந்த பஞ்சபூதத்துல நிலம் வந்து நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நேரத்துல ஆளுமை செய்யும். எப்படி நமக்கு தினமும் ஓரை வந்து ஆளுமை செய்கிறதோ அதே போல நமக்கு நிலமும் ஆளுமை செய்யும். அந்த நிலத்துக்குரிய நேரத்துல நம்ம பரிகாரத்தை செய்யறது ரொம்ப நல்லது. பஞ்சபூத தன்மையில நிலத்துக்குரிய நட்சத்திரங்கள் எதுவோ அதை சாதகமா நம்ம பயன்படுத்தி பரிகாரங்கள் செய்யும் போது வெற்றி அடைய முடியும். இந்த வாஸ்து தோஷம் அப்படின்னாக்க அந்த மனையிலேயே அந்த வீட்டிலேயே இருக்கக்கூடியது, அந்த அடிமனையிலேயே இருக்கக்கூடியது வந்து வாஸ்து தோஷம். இந்த வாஸ்து தோஷத்தை வந்து நம்ம எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறதாக எப்படி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் அப்படின்னாக்கா சல்லியம் பார்ப்பது அப்படிம்பாங்க. அந்த மனைக்கு வந்து நம்ம பார்த்து சொல்றது. அந்த மனையில வந்து நம்ம பார்த்து சொல்லும் போது அங்க என்ன தோஷம் இருக்கு, எதனால அந்த தோஷம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு நம்ம பரிகாரம் செய்யணும். இதுல இந்த பரிகாரங்கள்லாம் என்ன பண்ணும் அப்படின்னாக்க எல்லோருக்கும் 100% பயன் என்பது கொடுக்காது. முடிஞ்ச வரையில எல்லோருக்கும் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். வாடகை வீடா இருந்தாலும் சரி, சொந்த வீடா இருந்தாலும் சரி, அந்த வீட்டுல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழலை உருவாக்கும். சொந்த வீடா இருந்தால் குறைபாடு உள்ள வீடை மாற்றி அமைக்கிறதுக்கு சூழல்கள் உருவாகும். வாடகை வீடா இருந்துச்சு அப்படின்னாக்க அந்த வீட்டிலிருந்து வெளி வீட்டுக்கு குடி போறதுக்கு அவர்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் இந்த பரிகாரம். இப்போ ஒரு வீட்டுல இருக்கீங்க, அப்பார்ட்மெண்ட் அப்படின்னா நம்ம எந்த விதத்திலையுமே அங்க சரி செய்ய முடியாது. அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா அங்க வரக்கூடிய பிரச்சனைகளை குறைப்பதற்கு இந்த பரிகாரங்கள் உதவும். இல்ல அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்து நீங்க நல்ல அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டு போறதுக்கோ இல்ல வேற அப்பார்ட்மெண்ட் வாடகைக்கு போறதுக்கோ வந்து இந்த பரிகாரங்கள் நமக்கு உதவும். வீட்டுல எப்போதுமே வந்து நறுமணமா இருக்கணும். அதுக்கு வீடை சுத்தமா வச்சு சில தூபம் போடுறது, சாம்பிராணி போடுறது போன்ற விஷயங்களை செய்யணும். இந்த சாம்பிராணி போடும்போது வெண்கடுகு சேர்த்து போடும்போது அதற்குரிய பலன் நிச்சயம் வந்து கிடைக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்ம பார்க்கும்போது வயது அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. இப்போ ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து ஒரு வயசு கணக்கு, மனிதனுடைய ஆயுள் எப்படியோ அதே போல ஒவ்வொரு வீட்டுக்கும் ஆயுள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த ஆயுள் முடிஞ்ச உடனே அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். இன்னைக்கு நம்ம வாஸ்து குறைபாடுக்கு, வாஸ்து தோஷத்துக்கு மிகப்பெரிய ஒரு காரணம் என்ன அப்படின்னாக்க, இட நெருக்கடி காரணமாக கிடைச்ச இடத்துல வீடு கட்டணும், நமக்கு சொந்தமா ஒரு வீடு இருந்தா போதும், இது அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருந்துகிட்டு இருக்கு. அடுத்தது நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னாக்க, சிலர் வீடு வாங்கின உடனே பல பிரச்சனைகளை சந்திப்பாங்க. அதுல இறப்புகள், வீட்டுல வந்து ஒரு வீடு வாங்கிட்டு போறாங்க, வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்தாங்க, இடம் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்தாங்கன்னா அவங்க வீட்டுல இறப்புகள் கூட ஏற்படும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னாக்க, அவர்களுக்கு இயற்கையாகவே அவர்களுடைய ஜாதகத்துல 4ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும். சில வீடு வாங்குவாங்க, வீடு வாங்கின கொஞ்ச நாள்லயே அவர்களுடைய வேலை போயிடும். அடுத்தது சிலருக்கு வருமான பிரச்சனை ஏற்பட்டுடும். வாஸ்து குறைபாடு தோஷம் உள்ள வீட்டுல என்ன நடக்கும்? திருமண தாமதம் இருக்கும். அடுத்தது குழந்தை பாக்கியம் தாமதம் ஆகிட்டே இருக்கும். அவங்களுக்கு குடும்பத்துல நிம்மதிங்கிறது சில பேருடைய வீட்டுல இருக்காது. சில கடன் வாங்கி வீடு வாங்குவாங்க, அந்த கடனை அவங்களால திருப்பி கட்ட முடியாது. சிலர் வீடு கட்டிக்கிட்டே இருக்கும்போது பாதியில நின்று நின்று கட்டுவாங்க. அந்த மாதிரி நின்று நின்று கட்டுறாங்க அப்படின்னாலே அந்த இடத்தில் வந்து வாஸ்து தோஷம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். வாஸ்து குறைபாடு இல்ல, வாஸ்து தோஷம். இப்போ வாஸ்து தோஷம் வாஸ்து குறைபாடுங்கிறது நிச்சயம் ஒரு இடத்துல இருந்துச்சு அப்படின்னா அவர்களுக்கு நிச்சயம் ஒரு பாதிப்பை கொடுக்க தான் செய்யும். அப்போ இதை எல்லாமே ஃபர்ஸ்ட் அவங்க சரி செய்ய முயற்சி பண்ணணும். முதல்ல அவர்களுக்கு சரி செய்வதற்கான தசாபுத்தி இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். சில சில விஷயங்கள்ல வந்து அனுபவிச்சு ஆகணுங்கிற விதி இருக்கும் போது அவர்கள் அதை அனுபவித்து ஆக வேண்டும். அவர்களை நம்ம தடுக்கவே முடியாது. சில பரம்பரை பரம்பரையா வாழ்ந்து வந்த வீடு, பரம்பரை பரம்பரையா வாழ்ந்து வந்த இடம் சொல்லி வச்சிருப்பாங்க, கைவிட மாட்டாங்க. அதை அவர்கள் விட்டாலே அவர்களுக்கு வந்து என்ன நடக்கும், நல்லது நடக்கும். ஆனா அவர்கள் ஒரு சென்டிமெண்டா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வச்சிருப்பாங்க. சிலருக்கு பரம்பரை வீட்டுல இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு நல்லது ஏற்படுத்தியிருக்கும். அவர்கள் அந்த இடத்த விட்டு வெளியில போனதுக்கு அப்புறம் அவங்க பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. இது வந்து நிறைய பேருடைய ஜாதகத்துல வந்து நம்ம பார்க்கலாம். அப்போ நம்ம முதல்ல வாஸ்து தோஷம் வாஸ்து குறைபாடை சரி செய்யறதுக்கான பரிகாரங்களை முதல்ல செய்யணும். இந்த பரிகாரங்கள் வந்து செய்யறதுக்கு வந்து நமக்கு ஏற்ற சூழல், ஏற்ற நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து நம்ம செய்யும் போது நமக்குரிய அதற்குரிய பலன் வந்து நமக்கு நிச்சயம் கிடைக்கும். அப்படி இல்லாம பொதுவாக நம்ம ஒரு கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்றது, வாஸ்து தோஷம் இருக்கு, வாஸ்து பகவான் படம் மாட்டிட்டா மட்டும் எல்லோருக்கும் வந்து சரியாயிடாது. அந்த வீட்டினுடைய அமைப்பையும் வைத்துதான் நம்ம சொல்ல முடியும். பரிகாரம் அப்படின்னாக்க ஒரு வீட்டுல எந்திரங்கள் வாங்கி வைக்கிறது பரிகாரங்கள். வாஸ்து பரிகாரம் அப்படின்னா ஒரு வீட்டுல எந்திரங்கள் வாங்கி வைப்பது அல்லது ஒரு சிலைகள், ஒரு பொம்மை வாங்கி வைக்கிறது அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. அந்த வீட்டுல இறைவனுடைய சக்தியை வந்து நம்ம கொண்டுட்டு வந்து வைக்கணும். அதற்கான பரிகாரங்கள் நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னாக்கா, உங்களுக்கு உங்களுடைய ஜாதகப்படி ஏற்ற தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தினுடைய அருள் அந்த வீட்டுல ஏற்படும் போது வாஸ்து தோஷம், வாஸ்து குறைபாடு குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்போ அவருடைய ஜாதகத்தை பார்த்துதான் நம்ம வந்து இன்னும் துல்லியமா சொல்ல முடியும். சிலருக்கு அந்த வீட்டுல வந்து சிவனுடைய அருள் இருக்கும் போது அந்த வீடு வந்து நன்றாய் இருக்கும். அப்போ சிவனை நீங்க எப்படி வர வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பஞ்சபூத தத்துவத்துல உங்களுக்கு எந்த தத்துவம் ஒத்து வருதோ அதை பொறுத்து நாம பரிகாரம் சொல்லிட்டு வருவோம். இப்போ சிலருக்கு விஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு வரும், சிலருக்கு அம்மன் சொல்லிட்டு வரும், சிலருக்கு எல்லை தெய்வங்கள் சொல்லிட்டு வரும், சிலருக்கு குலதெய்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இந்த வேறுபாடுகள் வந்து அவங்களுடைய ஜாதகத்துல ஒவ்வொருத்தருக்குரிய ஜாதகத்திலையும் மாறுபடும். அப்படி இருக்கும்போது அதை வச்சு நம்ம பரிகாரம் சொல்லிட்டு இருக்கோம். அது நிறைய பேருக்கு நல்ல பலன் கொடுத்துக்கிட்டு இருக்கு. நம்ம தனிப்பட்ட பரிகாரங்கள், பொது பரிகாரங்கள் அப்படின்னு நம்ம ரெண்டு விஷயம் பார்க்கலாம். இந்த பொது பரிகாரங்கள் அப்படிங்கிறது வந்து நமக்கு மிகப்பெரிய மாற்றத்தை எல்லோருக்கும் கொடுக்காது. தனிப்பட்ட பரிகாரங்கள் நிச்சயம் எல்லோருக்கும் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதுவரைக்கும் வாஸ்துவை பத்தி சில விஷயங்கள் சொல்லியிருக்கோம். வாஸ்து பரிகாரங்கள் சொல்லிட்டு பொதுவான பரிகாரங்கள் வீடியோ வந்து அடுத்தது நம்ம சேனல்ல வந்து பதிவிடுறேன், பாருங்க. வாஸ்து தோஷம் மற்றும் வாஸ்து பரிகாரங்களுக்கு என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, தாராளமா நீங்க தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். இறைவனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும்.